புதுச்சேரியில் வருகின்ற ஜனவரி 1ம் தேதி முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயமாக தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அது மட்டுமில்லாமல் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு ரோஜா பூச்செண்டு மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சாலை விபத்துகளில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு அதிக அளவில் தலையில் அடிபட்டு உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதன் காரணமாக புதுச்சேரி போக்குவரத்து பொறியாளர் மற்றும் சாலை பாதுகாப்பு பிரிவு போலீசார் கடந்த ஒரு ஆண்டு காலமாக இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரியில் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெரும்பாலான வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதில்லை. இந்த நிலையில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அனைத்து இருசக்கர வாகன ஓட்டிகளும் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்றும், தலைக்கவசம் அணியாத வாகன ஓட்டிகளுக்கு ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து காவல்துறையினர் வாய்மொழியாக எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனை அடுத்து அனைத்து இருசக்கர வாகன ஓட்டிகளும் தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் தலைக்கவசம் அணியும் வகையில் போக்குவரத்து போலீசார் புதுச்சேரி அண்ணாசிலை அருகே பேண்ட் வாத்தியங்கள் வாசித்து வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி ரோஜாப்பூ மற்றும் சால்வை அணிவித்தும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
SSP Mister Praveen Kumar Tripathi, Mister Mohankumar sir அவங்க தலைமையில் வந்து புதுவையில் வந்து ஜீரோ ஃபேட்டாலிட்டி, இதுக்காக வந்து பல்வேறு பள்ளி, பல்வேறு கல்லூரி, பல்வேறு பொது இடத்துல வந்து வீக்லி ஒன்ஸு, வீக்லி ட்வைஸ் வந்து நாங்கள் வந்து இந்தமாரி டிராஃபிக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நம்ம புதுவையில் மட்டும்.